பார்க்க இவ்வளோ க்ளீனாக இருக்குல்ல, ஆனால் கொஞ்சம் இப்படி ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு நெட்டை வச்சு ஒரு மூடி மாதிரி நம்ம பண்ணியிருந்தோம் நம்ம ஃபிஷ் டேங்க்காக. ஸோ இந்த நெட் போதுமே. இதில் என்னென்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபிஷ்ஷஸ் ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒரு குட்டி தவளை அழகாக இந்த கேப் வழியாக வந்து தண்ணி உள்ளே போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் காற்றுல பறந்து வர குட்டி குட்டி குப்பையெல்லாம் அப்படியே வந்து நம்ம தண்ணி உள்ளே போயிட்டு விழுது. ஏன்னா இந்த கேப் வந்து ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்போ வந்தது தான் இந்த கொசு வலை ஐடியா. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுக்கு மேலேயே வந்து இந்த கொசு வலையை வச்சுட்டு நான் அங்கங்கே வந்து கேபிள் டை எல்லா கார்னர்ஸ்லேயும் நான் வந்து கேபிள் டை மட்டும் போட்டு கொஞ்சம் டைட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கேப் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏர் ஸ்டோன் உள்ளே போடுறதுக்காக. மற்றபடி வேறு எங்கேயுமே கேப் இருக்காது. சின்ன சின்ன குப்பை தானே உழுந்தா உழுந்துட்டு போட்டோம் அப்படின்னு பார்த்தா இந்த குட்டி மீன் எல்லாமே அதை ஃபுட்டுன்னு நினச்சி அதை சாப்பிட்றாங்க. சின்ன கேப் வழியாக நம்ம ஆக்சிஜன் மோட்டர் உள்ளே போட்டுடலாம். 3 டேஸ் அப்புறம் எடுத்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ டஸ்ட் இது மேலே இருக்குது. Thank you for வாட்சிங். Bye friends.